அன்பார்ந்த ஆன்மீக அன்பர்களே, இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை நாம் கற்று வெல்ல முடியாது. இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை முழுமையாக புரிந்து கொண்டால் நமக்கு ஞானம் கிடைக்கும், முக்தி கிடைக்கும், நம் மனம் அலையாது, நம் மனம் அமைதி பெறும். அப்படியாப்பட்ட ஒரு பொக்கிஷமான சாஸ்திரம்தான் பஞ்சபட்சி சாஸ்திரம். இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை ஜோதிடம் போல நிறைய அன்பர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பார்க்கக்கூடாது. ஏனென்று சொன்னால், இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை முழுமையாக புரிந்து கொண்டவன் இரண்டாவது இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை தொடவே மாட்டான். பஞ்சபட்சி சாஸ்திரத்தின்படி யாருக்குமே நல்ல நேரம் கெட்ட நேரம் குறித்து தரமாட்டான். ஏனென்று சொன்னால் அதற்கான விளக்கமெல்லாம் அந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்துக்குள்ளே இருக்கிறது. இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை முழுமையாக அறிந்து கொண்டால் அவன் பஞ்சபட்சி சாஸ்திரமாகவே மாறிவிடுவான். அவனே இறைவனுடைய அருளை பெறுவான். அவனுடைய மனம் தெளிவடையும், புத்தி கூர்மையடையும், ஞானம் பெறும். இறைவனுடைய அருளை, அன்னை வாராகினுடைய அருளை தடையில்லாமல் பெற்றுக்கொள்வான். மனம் அமைதியாக இருப்பான். எப்பொழுதுமே ஒரு தியான நிலையை மேற்கொள்வான். அப்படியாப்பட்ட அற்புதமான கருத்துக்களும் விளக்கங்களும் இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்திலே இருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் இந்த பயிற்சி தொடரும். இது ஒரு ஜோதிடம் போல இருக்காது. இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை முழுமையாக அறிந்து கொண்டவர்கள் ஜோதிடத்தை பார்க்க மாட்டார்கள். நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்க மாட்டார்கள். எந்த பட்சியில் நாம் ஒரு தொழிலை தொடங்கினால் வெற்றி பெறுவோம் என்பதை கூட கணிக்க மாட்டார்கள். ஏன்னு சொன்னால் பஞ்சபட்சி சாஸ்திரத்தை முழுமையாக அதனுடைய சூட்சுமத்தை அறிந்துவிட்டால் அவனே சிவனுடைய அருளை பெற்று சிவமாகி விடுவான். அற்புதமான இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை நாம் தொடர்ந்து வருகின்ற காலங்களிலே பார்க்க இருக்கின்றோம். அன்பர்கள் பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.